அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அத்தியாயம் 101, அல் காரிஆ, திடுக்கிடு செய்யும் நிகழ்ச்சி. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். அல் காரிஆ, திடுக்கிடு செய்யும் நிகழ்ச்சி. திடுக்கிடு செய்யும் நிகழ்ச்சி என்ன? திடுக்கிடு செய்யும் நிகழ்ச்சி என்னவென்று உமக்கு எது அறிவித்தது? அந்நாளில் சிதறடிக்கப்பட்ட ஈசல்களைப் போன்று மனிதர்கள் ஆகிவிடுவார்கள். மேலும் மலைகள் கொட்டப்பட்ட பஞ்சை போன்று ஆகிவிடும். எனவே அந்நாளில் எவருடைய நன்மையின் நிறை கனத்ததோ அவர் திருப்தி பொருந்திய வாழ்வில் இருப்பார். ஆனால் எவருடைய நன்மையின் நிறை லேசாக இருக்கிறதோ அவன் தங்குமிடம் ஹாவியாதான். இன்னும் ஹாவியா என்ன என்பது உமக்கு அறிவித்தது எது? அது சுட்டெரிக்கும் நரகத்தின் தீக்கிடங்காகும்.